வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. கோவிலுக்கு தானே வந்திருக்கீங்க, ஆனா எங்க ஆத்தா பக்கத்துல உங்களை நெருங்க விட மாட்டேன்னு சக்திவேல் கங்கணம் கட்டிட்டு பாண்டியன் குடும்பத்தை ஒதுக்கி ஓரமா நிக்க வச்சிருக்காரு. அம்மாவுக்கு செயின் போடுறதும் சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு போட்டோ எடுத்துக்கிறதுமா வேல்ஸ் ரெண்டு பேரும் அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்க கோமதி ரொம்பவே தயங்கிட்டு இருக்காங்க. எப்படி அம்மா கிட்ட போறது, அவங்களுக்கு வாழ்த்து சொல்றதுன்னு. அப்போ பாண்டியன் தைரியம் கொடுக்க கதிரும் அம்மா நீங்க போங்க, என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலான்னு தைரியம் கொடுக்கறாரு. கோமதி தயக்கத்தோட ஒரு எட்டு எடுத்து வைக்க சக்திவேல் மீசையை தடவிக்கிட்டு அடுத்த எட்டு எடுத்து வை பாத்துடலாங்கிற மாதிரி நிக்கிறாரு. முத்துவேலும் அருவருப்பான ஒரு ரியாக்ஷனை கொடுத்துக்கிட்டு நிக்க அவங்க அம்மா தான் ரொம்பவே சங்கடமா பாத்துட்டு இருக்காங்க. அத்லட்ஸ் கழுத்துல மெடலை போடுற மாதிரி அவ்வளோ பெரிய செயினை போட்டு அது பாட்டி கழுத்தையே இழுத்துக்கிட்டு இருக்குது. கோமதி கையில இருக்க பாக்ஸை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க கட்டவேல் நெட்டவேல் பக்கத்துல அண்ணே அந்த ஓடுகாலி எதுவோ கிஃப்ட் வாங்கி வச்சிருக்குன்னு அப்படின்னு மீசையை தடவிக்கிட்டே சொல்றாரு. அவ கையில இருக்கதை பாத்தீங்களா? ஒரு கிராமோ அரை கிராமோ எதையோ வாங்கிட்டு வந்திருக்கிறா, அதை நாம கொடுக்க விடக்கூடாதுன்னு அப்படின்னு சக்திவேல் சொல்ல முத்துவேலும் ஆமான்னு தலையாடுறாரு. கோமதி இன்னும் கொஞ்சம் பக்கமா வர உடனே சொந்தக்காரங்க பக்கம் திரும்பி அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வந்து போட்டோ எடுத்துக்கங்க அப்படின்னு கூப்பிட ரெண்டு மூணு சொந்தக்காரங்க வர்றாங்க. எங்கண்ணே வீட்டுல கூட்டிட்டு வரலையா அப்படின்னு சக்திவேல் கேட்க ரெண்டு மூணு இடத்துல விசேஷங்க அப்படின்னு அவரு சொல்ல எல்லாரும் வந்திருந்தா சந்தோஷமா இருக்குமானே அப்படின்னு சக்திவேல அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்க கோமதி ரொம்பவே தயங்கி தயங்கி ஒவ்வொரு எட்டா எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. மத்தவங்க போட்டோ எடுக்க வந்தங்காட்டி அவங்க தயங்கி அங்கேயே நின்னுட்டு இருக்க ஆ எடுப்பா எடு எடு போட்டோ எடுன்னு சக்திவேல் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கோமதி கொஞ்சம் தள்ளி போனவங்க அங்க நின்று தயங்கிட்டு பாண்டியனை பாக்குறாங்க. பாட்டியும் தவிப்போட மகன்களை பாக்குறாங்க. நம்ம ஃப்ளைட்டை பிடிக்க போற மாணிக்கம் வாட்சை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன கடைசி வரல இப்படியே தான் உட்கார்ந்துருக்கணுமாங்கிற மாதிரி மீனாவோட அம்மாவும் அப்பாவும் பார்த்துட்டு இருக்காங்க. வாங்கண்ணே வாங்க மாமா அப்படின்னு அங்கங்க இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு போட்டோ எடுக்க வச்சிட்டு இருக்காரு சக்திவேல். கோகிலா வீட்டுல வர சொல்லுமா அப்படின்னு முத்துவேல் சொல்ல அவங்கள போய் மாறி கூட்டிட்டு வர அவங்க ஒரு கிஃப்டை கொடுத்துட்டு அம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ங்கிறாங்க. ஆ அங்க நம்ம சித்தப்பா மக்கள்லாம் இருப்பாங்க, உள்ளர வர சொல்லுங்கிறாரு சக்திவேல். ஆ அப்படின்னு போக சீக்கிரம் வர சொல்லு சீக்கிரம் வர சொல்லு அப்படின்னு விரட்டிக்கிட்டு இருக்காரு சக்திவேல். அண்ணே நம்ம தூரத்து உறவுல இருந்து நாம கூப்பிட்ட எல்லாருமே வந்திருக்காங்கண்ணே. ஆ வாப்பா வாப்பா அப்படின்னு சக்திவேல் தேவையில்லாம அலப்பறை பண்ணிட்டு இருக்க பாண்டியன் குடும்பம் மொத்தமும் கை கட்டி ஓரமா நின்று ஏக்கமா பாத்துக்கிட்டே இருக்காங்க. அத்தாச்சி நல்லா இருக்காங்களான்னு இதுல முத்துவேல் விசாரிப்பு வேற. ஆ நல்லா இருக்காங்கண்ணே அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி பசங்களை ஒரு பார்வை பாக்குறாங்க. கோமதி அவங்க அம்மாவை பாக்குறாங்க. கோமதிய பக்கத்திலேயே விட மாட்டேங்கிறானுங்க பாவி பசங்க அப்படின்னு பாட்டி மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்க கெட்டா விருந்து வச்சிருக்கோம், இருந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க அட ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்களேன்னு நினைச்சிட்டு இருக்காரு பழனி. போறவங்க வர்றவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு வாங்க சார் சௌக்கியமா அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் இழுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி குமார பார்த்து குமார் இங்க வான்னு கூப்பிடுறாங்க. குமார பாட்டி கிட்ட வந்து என்ன அப்பத்தான்னு கேட்க கோமதி அங்க நிக்கிறா பாரு, போய் அவளை கூப்பிடுறாங்கிறாங்க பாட்டி. கோமதி ரொம்பவே அவமானமும் கலக்கமுமா நின்னுட்டு இருக்க ஒரு தடவை திரும்பி பாக்குறாரு குமார். ஏய் அவளை இங்க வர சொல்லுடா, ஏய் போடா அப்படின்னு பாட்டி குமரவேலை நம்பி தள்ளிக்கிட்டு இருக்க யாரோ ஒரு ஆபீசர் வந்து மாட்டிட்டாரு போல இருக்கு, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு ரெண்டு பேரும் வலிச்சு வலிஞ்சு பேசிட்டு இருக்காங்க. அவரும் சரிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அரசி சலிச்சு போய் போ அப்படின்னு திரும்பி வெளியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே குழலி ஏய் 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 அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க குமரவேல அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஏய் ஏய் டேய் அப்படின்னு கூப்பிடுற பாட்டி தலையில அடிச்சுக்கிட்டு, நான் ஒண்ணு சொன்னா இவன் ஒண்ணு செய்யறான் பாரு, நான் பெத்ததுதான் சரியில்லைன்னா அவன் பெத்ததும் சரியில்லாம எங்கேயோ போயிட்டு இருக்கான் பாரு ம் அப்படின்னு சலிச்சிட்டு நிக்கிறாங்க பாட்டி. அரசி அந்த கூட்டத்திலிருந்து வெளியே வந்து செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. பின்னாடியே வர்ற குழலி, ஏய் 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 அறிவில்ல, அங்க எல்லாரும் நின்னுட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு இங்கே வந்துட்டேங்கிறாங்க. ஆமா தூரமா எங்கேயோ நிக்க வச்சிருக்காங்க, அதுக்கு எதுக்கு நிக்கணும், போட்டோவாவது எடுப்பேன் அப்படின்னு திரும்பி நின்று அரசி போட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி சரின்னு அரசியோட தோலை சுரண்டுற குழலி என்னையும் சேர்த்து அப்படியே போட்டோ எடுங்கிறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் நான் கேட்க வா அப்படின்னு அக்காவையும் பக்கத்துல நிறுத்தி வச்சுக்கிட்டு போட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க அரசி. எங்கெங்கேயோ நிக்கிறவங்க வந்த சொந்தம் போன சொந்தம் அத்தனையும் கூப்பிட்டு வச்சு போட்டோ எடுக்கிறதும் பேசுறதும் அவங்கள சாப்பிட்டு போங்கன்னு உபசரிக்கிறதுமா ரெண்டு வேல்ஸும் ஒரே அலப்பறை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பாக்குற பாட்டி கடுப்பாயிடுறாங்க. இதுக்கு மேல தாமதிச்சா வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறவங்க, ஏம்மா கோமதி எதுக்குமா அங்க நிக்கிற, நான் பெத்த மகதானே நீ, அப்புறம் எதுக்குமா யாரோ மாதிரி ஒதுங்கி ஒதுங்கி நின்னுகிட்டு இருக்கிற, வா வாமா வாமா வா குடும்பத்தோட வா அப்படின்னு பாட்டிய பேச ஆரம்பிச்சுட்ட. கோமதி ஆன்னு அசந்து போய் பாக்குறாங்க. வேல்ஸ் ரெண்டு பேரும் வேண்டா வெறுப்பா எல்லாரையும் பார்த்துட்டு நிக்கிறாங்க. கோமதி அப்பவும் தயங்கிட்டே நிக்க, மாப்பிள்ள வாங்க, பேர பசங்களா வாங்க, பேத்திங்களா வாங்க, எல்லாரும் வாங்கன்னு பாட்டி கூப்பிட சக்திவேல் முகத்துல எள்ளும் கொள்ளும் வெடிக்குது. ஆனா என்ன பண்ண முடியும்னு பாத்துட்டு இருக்காரு. ராஜி மெதுவா கதிரை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க மயில சரவணன் கிட்ட ஏதோ சொல்லலான்னு யோசிக்கிறாங்க. நான் தான் கூப்பிடுறேன்ல வாங்க ஐயா அப்படின்னு பாட்டி சொல்ல கோமதி பாண்டியன் பக்கமா திரும்பி வாங்கன்ற மாதிரி தலையாட்டுறாங்க. பாண்டியனும் சம்மதமா தலையசைக்கிறாரு. எல்லாருமா மெதுவா பாட்டி பக்கத்துல போய்கிட்டு இருக்க இங்க அரசியும் குழலியும் செல்ஃபி எடுத்துட்டு இருக்க பின்னாடி ஒரு மூஞ்சி வந்து நிக்குது. கேமராவுல பார்த்துட்டு ரெண்டு பேரும் படக்குன்னு திரும்பி பார்க்க அங்க குமரவேல் நிக்கிறாரு. ஏய் நீ எதுக்குடா இங்க வந்த அப்படின்னு குழலி மிரட்டலா கேட்க, இல்ல உங்க கூட செல்ஃபி எடுத்துக்கலான்னு தான் அப்படின்னு டெரர் பீஸா இருந்து இப்ப காமெடி பீஸா மாறின குமரவேல் சொல்றாரு. கொன்னுடுவேன் உன்னை, உன் கூடலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்ல, முதல்ல நீ எதுக்கு இங்க வந்த போ அப்படின்னு நாயை விரட்டுற மாதிரி குழலி விரட்ட, இல்ல அப்பத்தா கூப்பிடுறாங்கிறாரு குமரவேல். அப்பத்தா என்னைய மட்டும்தான் கூப்பிட்டாங்களா, வேற யாரையும் கூப்பிடலையா அப்படின்னு குழலி கேட்க ஆமா அப்படிங்கிறாங்க. ஒன்னும் இல்ல போ, போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்கிறாங்க குழலி. இல்ல உங்களை தான் கூப்பிட்டாங்க, கூப்பிடுறாங்க பாருங்க கேக்குதா அப்படின்னு சொல்ல கரெக்டா பாட்டி அந்த நேரம் குழலி குழலி இங்க வாமான்னு கூப்பிடுறாங்க. கேட்டீங்கல்ல அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஏய் கூப்பிடுறாங்க வா அப்படின்னு அரசியை கூட்டிட்டு குமரவேலோட உள்ளர வர்றாங்க குழலி. குழலி ஒரேட்டு முன்னாடி போயிட அரசியும் போறவங்கள நிறுத்தி, அரசி நம்ம ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேக்குறாரு குமரவேல். ஏய் திருந்தவே மாட்டியா நீன்னு அரசி கேட்டுட்டு இருக்கும் போது அங்க அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல பாஞ்சு வர்ற காலை மாதிரி வந்து நிக்கிறாரு சரவணன். ஏன் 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 ரெண்டு பேரு, நானும் சேர்ந்து வர்றேன், மூணு பேரா எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரெண்டு பேருக்கும் குறுக்க வந்து நிக்கிற சரவணன், இங்க பாரு கோவில்னு கூட பார்க்க மாட்டேன், பொண்ணு போட்டுருவேன் அப்படின்னு ஒரு உருமு உருமிட்டு தங்கச்சி கையை பிடிச்சி கூட்டிட்டு அங்கிருந்து போறாரு சரவணன். ச்சே இவன் வேற அப்படின்னு எரிச்சலோடு சொல்லிட்டு வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு காமெடி வில்லன் குமரவேலும் உள்ளர வர்றாரு. கூட்டிட்டு வந்த சரவணன், நீ எதுக்கு தனியா போன, இங்கேயே இருங்கிறாரு. பாண்டியன் பக்கத்துல வந்து நிக்க சக்திவேல் முறை முறைன்னு முறைச்சிட்டு இருக்காரு. ஆத்தா அதுதான் நாங்க கூப்பிட்டவங்க எல்லாம் வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காங்கல்ல. ஆ கூப்பிடாம வந்தவங்களுக்கு இப்ப என்ன அவசரம், கொஞ்சம் ஓரமா போய் நிக்க சொல்லு, போ போ போய் ஓரமா நில்லு அப்படின்னு தெருநாய பிச்சைக்காரனை விரட்டுற மாதிரி விரட்டுறாரு சக்திவேல். பாண்டியனும் கோவத்தோட முறைச்சிட்டு இருக்க, அரை கிராம் பவுன் எடுத்துக்கிட்டு தானா வந்து நிக்கிதுங்க அப்படின்னு சக்திவேல் சொல்ல, என்னது தானா வந்தவங்களா, நான் கூப்பிட்டு வந்தவங்கடா அப்படின்னு பாட்டி சொல்ல சக்திவேல் முகத்தை திருப்பிக்கிறாரு. போங்கடா உருப்படாத பசங்களான்னு திரும்பிக்கிற பாட்டி, அம்மாடி பல வருஷங்களுக்கு அப்புறமா என் குலதெய்வ கோவிலுக்கு என் மக குடும்பத்தோட வந்திருக்கா அப்படின்னு பாட்டி சொல்லிக்க, ஐயோ இந்த அம்மாவோட அலப்பறை தாங்க முடியல அப்படின்னு சலிப்பா பார்த்துட்டு இருக்காரு முத்துவேல். நீ எதுவும் நினைச்சுக்காதம்மா அம்மாடி, என் மக கூட நான் ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேனே, கோச்சிக்காதம்மா அப்படின்னு வந்து நிக்கிற சொந்தக்கார பொண்ணை பார்த்து பாட்டி சொல்ல, சரிங்கம்மா நான் வெயிட் பண்றேன்னு கிஃப்டோட வந்து நின்ன அந்த பொண்ணு கொஞ்சம் தள்ளி போயிடுறாங்க. கோமதி ஒரு மாதிரி நெகிழ்ச்சியும் பயமும் சந்தோஷமுமா பார்த்துட்டு இருக்க, ஆத்தா நான் சொல்றது காதுல விழலன்னு கத்துறாரு சக்திவேல். வாயை மூடுறா அப்படின்னு பாட்டி கத்த, அம்மாச்சி வேணுங்கிறத தான் பண்ண விடுங்களேன், அம்மாவும் பொண்ணும் ஒரு பத்து நிமிஷம் பேசினா ஏதாவது குறைஞ்சிட போகுதா அப்படின்னு கதிர் கேட்க, வந்துட்டான் ஐயா சில்லுவண்டு அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாரு சக்திவேல். எதுக்கு தேவையில்லாம வீம்பு பண்றீங்க, அம்மா நீ பேசுமா, நீ வாமா, ஓ அம்மா கிட்ட பேசுறதுக்கு யாரு பர்மிஷன் கொடுக்கணும், நீ வந்து பேசுமா பாத்துக்கலாங்கிறாரு கதிர். கோமதி கண்கள்ல ஆனந்த கண்ணீரோடு நின்னுட்டு இருக்க, அம்மா யார பத்தியும் யோசிக்காதம்மா, நீ போய் பேசுமா அப்படின்னு செந்தில் சொல்ல, அம்மா நீ போய் எம்புட்டு நேரம் வேணாலும் பேசுமா, யார் என்ன சொல்றாங்கன்னு நாம பாத்துருவோம் அப்படின்னு சண்டைக்கு ரெடியா நிக்கிறாரு சரவணன். சக்திவேல் முறைச்சிக்கிட்டு இருக்க, அம்மா போமா அப்படின்னு கதிர் அவங்களோட கையை பிடிச்சி பாட்டிக்கிட்ட கூப்பிடுறாரு. போக்கா அப்படின்னு பழனியும் சொல்ல கொஞ்சம் தைரியமா முன்னாடி வர்றாங்க கோமதி. உடனே தடுக்கிற மாதிரி சக்திவேல் வந்து நிக்க, கதிர் செந்தில் சரவணன் மூணு பேரும் ரெண்டு பேருக்கும் குறுக்குல வந்து நிக்கிறாங்க. மூணு பேரையும் சக்திவேல் மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்க, பாரு அடுத்த அடிதான் எடுத்து வச்சு பாருங்கிற மாதிரி சரவணன் பார்த்துட்டு இருக்காரு. இப்ப கோமதிக்கும் கொஞ்சம் தைரியம் வந்துருது.
தருதல புள்ளைய பெத்த உனக்கே அவ்வளவு தைரியமும் பெருமையும் இருக்குன்னா மூணு தங்கங்களை, அதாவது சிங்கங்களை பெத்து வச்சிருக்க எனக்கு எப்படி இருக்குன்ற மாதிரி பாக்குறாங்க. மத்தவங்க எல்லாம் எங்க சண்டை வந்துட போகுதோன்னு பதட்டத்தோட பாத்துட்டு இருக்காங்க. உடனே சக்திவேல், என்னங்கடா ரவுடித்தனம் பண்றீங்களா, யாரா உங்களை கொஞ்சம் கூப்பிட்டான்னு அவரு கேட்க, டேய் என்ன முதல்ல நீ பிரச்சனை பண்ணாம வாயை மூடிக்கிட்டுரு, போ அந்த பக்கம், போ போ அந்த பக்கம் அப்படின்னு ராப்பிச்சக்காரனை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க பாட்டி சக்திவேலு. சக்திவேல் சோல்டரை இறக்கிட்டு அங்கிருந்து போக, வேணும்னே உனக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு பழனி. தம்பி போனதும் இருக்கவங்களெல்லாம் ஒரு முறை முறைச்சிட்டு தென்னை மரமா அங்கிருந்து நவுந்து போகுது. கதிர் அம்மாச்சின்னு பக்கத்துல வர, இன்னொரு பக்கம் அம்மாச்சின்னு கூப்பிட்டுட்டு செந்தில் வர, ரெண்டு பேரையும் ரெண்டு தோளோட அணைச்சிக்கிறாங்க பாட்டி. சரவணன் பின்பக்கமா வந்து நிக்க கையை அவரோட முகத்துல வச்சு அவரை மொத்தமா அணைச்சிக்கிறாங்க பாட்டி. எல்லாரும் கண்ணீரும் நிகழ்ச்சியுமா பாத்துக்கிட்டு இருக்க, வாமா அப்படின்னு கோமதியை இழுத்து அணைச்சிக்கிறாங்க. அவங்களும் அம்மா அப்படின்னு போக போட்டோகிராஃபர் போட்டோ எடுத்து தள்ளிட்டு இருக்காரு. வடிவு மாறி பாண்டியன் எல்லாரும் இந்த யூனியனை நிகழ்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. பழனி ரொம்ப பரவசத்தோட பாத்துட்டு இருக்காரு. பாட்டி ஆனந்த கண்ணீர்ல மிதந்துட்டு இருக்காங்க. அம்மாடி நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ வருவேன்னு அப்படின்னு சொல்ல, நானும் தாம்மா கனவுல கூட எதிர்பார்க்கல தெரியுமா அப்படின்னு கோமதி கண்ணீரோட சொல்லிட்டு இருக்க இழுத்து அவங்க நெத்தியில முத்தம் கொடுக்குறாங்க பாட்டி. கண் நிறைய பார்த்துட்டு மனசு நிறைய வாழ்த்திட்டு ரெண்டு கையாலையும் அவங்கள திருஷ்டி கழிச்சிட்டு இருக்காங்க பாட்டி. ஈ இந்த பிச்சைக்கார கூட்டம் இங்க வந்து காக்கா கூட்டம் மாதிரி கதறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு கடுப்பா பார்த்துட்டு இருக்காரு சக்திவேல். கோமதி ரொம்பவே சந்தோஷமா அவங்க அம்மாவோட தாடையை பிடிச்சி அம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாங்கிறாங்க. பாட்டி மறுபடியும் கண்கள்ல கண்ணீரோட மகளை தோல்ல சாச்சிக்கிறாங்க. பாண்டியனும் மெதுவா முன்னாடி வந்து வணங்கிட்டு அத்தை பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தாங்கிறாரு. பாட்டிக்கு வார்த்தையே வரல. சந்தோஷத்துல அவங்களும் கையை கூப்பி நின்னுட்டு இருக்க, நீங்க நூறு வருஷம் நோய் நொடி இல்லாம நல்லா வாழணும்னு வாழ்த்துறாரு பாண்டியன். இனிமே எந்த நிமிஷம் நான் போய் சேர்ந்தாலும் எனக்கு கவலையே இல்லப்பா அப்படின்னு பாட்டி சொல்ல, அத்தை அப்படின்னு பதறாரு பாண்டியன். அம்மாச்சி என்ன அம்மாச்சி அப்படின்னு ஒருத்தரும், என்ன அம்மாச்சி இப்படிலாம் பேசாதீங்கன்னு ஒருத்தருமா, அம்மாச்சி நல்லதா பேசுங்கன்னு கதிரும் ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அத்தான்னு பழனி கேட்டுட்டு இருக்க, ஏம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அம்மாச்சி என் மகளுக்கு கல்யாணம் ஆகி அவளோட மகளையோ மகனையோ பாக்குற அளவுக்கு நீங்க இருக்கணும் அப்படின்னு குழலி சொல்ல, பாட்டி சந்தோஷமா சிரிச்சுட்டு கோமதியோட கையை பிடிக்கிறாங்க. ஆமா அம்மாச்சி, அஞ்சு தலைமுறையாவது பாப்பீங்க அம்மாச்சி அப்படின்னு கதிர் சொல்ல, கதிரோட ஒரு கையை பிடிச்சி தோளோட அணைச்சிக்கிறாங்க பாட்டி. ஆமா உன் குழந்தை எங்கம்மான்னு குழலி கிட்ட கேட்க, இதோ இங்கதான் இருக்கா இருங்க அப்படின்னு குழலி குழந்தைய கொண்டு வர ஓடுறாங்க. ஆ இந்தாங்கன்னு பாட்டி கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க குழலி. என்னம்மா என்னடா செல்லம் என்ன அப்படின்னு பாட்டி தூக்க போ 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 அப்படின்னு குழலி அனுப்பி விடுறாங்க. பல்ல கடிச்சிட்டு ரெண்டு வேல்ஸும் இதை பார்த்துட்டு நிக்குது. அங்க பாரு அங்க பாரு அப்படின்னு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்க குழந்தைக்கு பழக்கம் இல்லாதனால குழலிக்கிட்ட தாவுது. பாட்டிமா அப்படின்னு குழலியும் சொல்லிட்டு இருக்காங்க. என் பேத்திங்களை தான் கொஞ்சம் முடியல, என் பேத்தியோட மகளையாவது கொஞ்சிக்கிறேன் அப்படின்னு பாட்டி ரொம்பவே நெகிழ்ந்து சந்தோஷமா அந்த குழந்தைய கொஞ்சிட்டு இருக்க இவங்கெல்லாம் அதை கண்ணெறைய பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு இந்தான்னு கொடுக்குறாங்க பாட்டி. என் செல்லம் இந்தான்னு அவங்க நீட்ட குழலி வந்து வட தங்கம்னு கூப்பிட்டுக்கிறாங்க குழந்தைய. ம் அத்தைக்கு சந்தோஷத்தை பாரேன் அப்படின்னு மாறி கண்ணு வச்சுக்கிட்டு இருக்காங்க. கோமதிக்கு சந்தோஷத்துல அழுகையே நிக்கவே இல்லை. அம்மா அப்படின்னு பக்கத்துல வர என்னம்மாங்கிறாங்க. மூக்க உறிஞ்சிக்கிட்டு கையை நீட்டு அப்படின்னு வளையல எடுத்து பாட்டியோட கையில போட்டுட்டு இருக்க எல்லாரும் கிளாப் பண்றாங்க பாண்டியன் ஃபேமிலியில. அப்படி போடுக்காங்கிறாரு பழனி. செம்மையா கையை தட்டிக்கிட்டு பாருங்க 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 எல்லாரும் பாருங்க, எங்க அக்கா எங்க ஆத்தாவுக்கு தங்க வளையல் போடுது, நாங்களும் செய்வோம்ல அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க. அண்ணே பாத்தீங்களா இந்த வளையலுக்கே இம்புட்டு நாடகம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ம் ஓவரா தாண்டா இருக்குன்னு உதட்ட பிதுக்குறாரு முத்துவேல். பாட்டி வளையல இப்படி கையை தூக்கி பார்த்துட்டு அம்மாடி வளையல் ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்ல, நல்லா இருக்கான்னு கோமதி கேட்டுட்டு இருக்காங்க. ம் ம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கும் போதே ராஜி மெதுவா சிரிப்போட நின்றுட்டு இருக்கா. அவங்க அம்மா பக்கத்துல வர்றாங்க. வடிவு பக்கத்துல அசைவு தெரிஞ்சு அப்படியே லைட்டா திரும்பி பார்க்க ராஜி வந்து நிக்கிறாங்க. நகர்ந்து போலாமான்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறவங்க சரி நாம ஏன் நகர்ந்து போகணும்னு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா அம்மாச்சின்னு சரவணன் கேட்க ம் ம் நல்லா இருக்கு அப்படின்னு வளையல கையில ஏத்திட்டு இருக்காங்க பாட்டி. வளையல மறுபடியும் ஒரு தடவை பார்த்துட்டு இந்த மாதிரி வளையல் வாங்கணும்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க எல்லாரும் பாக்குறாங்க. அதுக்கு மேல கட்டுப்படுத்த முடியாதுன்ற அளவுக்கு கடுப்பாகிற சக்திவேல், ஏன் ஆத்தா எங்க கிட்ட வளையல் வேணும்னு கேட்டிருந்தா ரெண்டு வளையலுக்கு பதிலா ரெண்டு டசனா வாங்கி கொடுத்துருப்போம், அதுங்க கிட்ட போய் நீ பஞ்சப்பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சக்திவேல் கத்த, டேய் அப்படிங்கிற பாட்டி என்னமோ கத்தி தொலைங்கிடாங்கிற மாதிரி கோமதி கிட்ட திரும்புறாங்க. அவங்க கோமதியோட முகத்தை கையில எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருக்க பக்கத்துல வந்து நிக்கிற ராஜி, அம்மா அம்மா எப்படி இருக்கம்மான்னு கேக்குறாங்க. வடிவு எந்த ரியாக்ஷனும் காட்டாம அப்படியே நிக்க, என்கிட்ட பேச மாட்டியா அப்படின்னு ராஜி கேட்க, அந்த குடும்பம் தான் ஒசத்தின்னு போனில்ல, நான் கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொன்னேன்ல, அப்புறம் உன்கிட்ட என்ன பேசுறது அப்படின்னு வடிவு வெடுக்குன்னு கேக்குறாங்க. உனக்கும் அப்பாவுக்கும் ஆயிரம் சண்டை வந்தாலும் நீ அப்பாவை விட்டுட்டு உன் வீட்டுக்கு போக மாட்டல்லம்மா, ஒரு சண்டையும் இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லை, என்னைய தலையில வச்சு தாங்குற புருஷன் அப்படிங்கிற ராஜி. அப்புறம்தான் நம்ம ஓ என்ன சொல்லிட்டோம்னு யோசிக்கிறவங்க டக்குன்னு நிறுத்திக்கிட்டு ம் என்ன தலையில வச்சு தாங்குற கதிரு நான் ஏமா விட்டுட்டு வரணும்னு கேக்குறாங்க. மாறி ஒரு மாதிரி தர்ம சங்கடமா நின்னு பாத்துட்டு இருக்காங்க. வடிவு ராஜியோட கண்ணை பார்க்க சொல்லுமா அப்படின்னு கேட்க வடிவு வாயவே திறக்கல. ராஜி அப்படின்னு மெதுவா மாறி கூப்பிட ராஜி இம்முன்னு பாக்குறாங்க.
நீ எதுக்கு இப்ப இந்த பக்கம் வந்த, அத்தை மேல ஏதாவது கோவமானு கேக்குறாங்க. இல்ல இல்ல சித்தின்னு அவங்க சொல்ல, போ போய் உன் அப்பத்தா கிட்ட பேசி பிறந்த நாள் வாழ்த்து சொல்லு, போ போ ராஜி அப்படின்னு அம்மாவைய பார்த்துக்கிட்டு தயங்கி நிக்கிற ராஜி கிட்ட சொல்றாங்க. ராஜி மெதுவா அப்பத்தா கிட்ட வர, அம்மாச்சி சந்தோஷமா அம்மாச்சின்னு கேட்டுட்டு இருக்காரு சரவணன். அப்பத்தா அப்படின்னு ராஜி வந்து கூப்பிட, மாடி அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துக்கிறாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு ராஜி சொல்ல பாட்டி ரொம்ப சந்தோஷமா பேத்திய ஹக் பண்ணிக்கிறாங்க. ராஜியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. வடிவு மாரிய பார்க்க, ம் பாருக்கா ரெண்டு பேரும் எப்படி பச போட்ட மாதிரி ஒட்டிட்டு இருக்காங்கன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி மாரியும் கண்ணாலேயே ஜாட காட்டுறாங்க. அம்மாடி என் பேரை உன்னை நல்லா பாத்துக்கிறானா அப்படின்னு பாட்டி கேட்க, பாத்துக்கிறானாவா, தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, தரையில நடக்க விடுறதில்ல. தாத்தா உங்களை எப்படி பாத்துக்கிட்டாரோ, மாமா எப்படி அத்தைய பாத்துக்கிட்டாரோ அதை விட பல மடங்கு நல்லா பாத்துக்கிறாரு அப்படின்னு ராஜி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, ரொம்ப சந்தோஷம்டா சந்தோஷம்னு பாட்டி ரொம்பவே நெகிழ்ச்சியோட ஆனந்த கண்ணீரோட சொல்றாங்க. ராஜி நிமிர அவங்க கண்ணத்தையும் முகத்தையும் திருஷ்டி கழிக்கிறாங்க பாட்டி. சட சட சடன்னு நெட்டி விழுவுது. வடிவு பக்கத்துல வர்ற மாதிரி, அக்கா ராஜி மேல கோவமா இருக்கீங்களான்னு மெதுவா கேக்குறாங்க. வடிவு ஆமான்னு இல்லாம இல்லன்னு இல்லாம சிரிப்போட குத்துமதிப்பா தலையை ஆட்டி வைக்கிறாங்க. அம்மாச்சி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மாச்சி என்ன கையை கொடுக்கிற சரவணன் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு குனிறாரு. நல்லா இருங்கப்பா, நல்லா இருயா நல்லா இரு அப்படின்னு பேரனை ஆசையா தோல்ல சாச்சிக்கிறாங்க. அவரும் அப்படியே பூனைக்குட்டி மாதிரி அம்மாச்சி தோல்ல சாஞ்சிக்க கோமதி மயிலு அவங்க அப்பான்னு எல்லாரும் ஆசையா பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டி ரெண்டு கையாலையும் சரவணன் முகத்தை கையில எடுத்து பாத்துக்கிட்டு இருக்க எரிச்சலோட பாத்துட்டு நிக்கிறாரு குமரவேல். அடுத்து செந்தில் வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல அவரையும் தோளோட அணைச்சிக்கிறாங்க பாட்டி. மீனா அரசி கோமதின ஆசையோட பாத்துட்டு இருக்க அவரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. மீனாவோட அப்பா இதை பார்த்து சந்தோஷமா சிரிக்க அவங்க அம்மாவும் சிரிப்போட பாத்துட்டு இருக்காங்க. அடுத்து கதிர் வந்து அவங்க அம்மாச்சியை ஹக் பண்ணி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. ராஜி, வடிவு, பாண்டியன் இப்படி எல்லாரும் அவரை ஆசையா பாத்துட்டு இருக்காங்க. அடுத்து குழலி வந்து பாட்டியை ஹக் பண்ணி வாழ்த்து சொல்லி ஆசீர்வாதம் வாங்க, பரவாயில்லையே இவ இப்படியெல்லாம் கூட நடந்துக்குவாளான்னு சுகன்யா பாத்துட்டு இருக்காங்க. அடுத்து அரசி பக்கத்துல வர பாட்டிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முகத்தை கையில எடுத்து மொச்சு மொச்சுன்னு முத்தம் கொடுக்குறாங்க. குமரவேல் ரொம்ப ஆசையா பாத்துக்கிட்டு இருக்காரு இந்த காட்சிய. அரசி அவங்க தலைய பாட்டி தலையோட ஒட்ட வச்சுக்க வீட்டுல இருக்க எல்லாருமே சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. ஈ இதுங்க பண்ற அலப்பற தாங்கலையே அப்படின்ற மாதிரி எரிச்சலா அருவருப்புமா ரெண்டு வேல்ஸும் பாத்துட்டு இருக்குதுங்க. பாட்டி போட்டோகிராஃபரை பார்த்து, தம்பி எங்களை இப்படியே ஒரு குடும்பமா போட்டோ எடுத்து தரியான்னு கேக்குறாங்க. அதுக்குள்ள சக்திவேல் உலர் நுழையிறாரு. ஏன் ஆத்தா எது எதுங்க கூடயோ போட்டோ எடுக்கிறதுக்கா போட்டோகிராஃபரை காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ல பாட்டியோட முகம் சுண்டி போயிடுது. அதெல்லாம் நம்ம சொந்தக்காரங்களை போட்டோ எடுக்கிறதுக்காக தான் கூட்டிட்டு வந்திருக்கிறோம், அதெல்லாம் எடுக்க முடியாது, போ சொல்லு, போ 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 வாரமா அப்படின்னு சொரிநாயை விரட்டுற மாதிரி அவரு சொல்ல, ஏன்பா ஒரு போட்டோ தானே, அதுக்கு மட்டும் வேணும்னா நான் தனியா பணம் கொடுத்துட்றேன், அப்படின்னு பாட்டி சொல்ல, அம்மாச்சி இவங்க போட்டோகிராஃபர் வேணாம், நம்மள ஒன்னும் எடுக்க வேண்டாம், அம்மாச்சி நீங்க பணமும் கொடுக்க வேண்டாம், நம்ம கிட்ட போட்டோகிராஃபர் இருக்காரு அப்படின்னு கதிர் சொல்ல பாட்டி முகத்துல சிரிப்பு திரும்ப வருது. உடனே கதிர் வெளியே பார்த்து கையை தட்டி, அண்ணே போட்டோகிராஃபர் அண்ணே உள்ளருவாங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பெரிய பிளாஷ் லைட்டு அது இதுன்னு ஏகப்பட்ட செட்டப்போட ஒரு மூணு நாலு பேர் வர்றாங்க. சக்திவேலும் முத்துவேலும் ஆன்னு எரிச்சலோட பார்த்துட்டு இருக்காங்க. வாங்கன்னு கதிர் சொல்ல, அட அப்படின்னு பாட்டி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்க அவங்க உள்ளர வர்றாங்க. என்ன சக்தி இது அப்படின்னு தம்பிக்கிட்ட பொறுமிட்டு இருக்காரு முத்துவேலு. கோமதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. கதிரு அப்படின்னு கண்ணத்தை பிடிச்சி செல்லம் கொஞ்சுறாங்க. பாத்தியா எல்லாம் பிளான் பண்ணி தான் வந்திருக்கானுங்க அப்படின்னு முத்துவேல் பல்ல கடிச்சிட்டு சொல்ல, ஆமாண்ணே ஃபுல் செட்டப்போட வந்திருக்கானுவ அப்படின்னு சக்திவேலும் பொறுமிட்டு இருக்காரு. டேய் கதிருன்னு கூப்பிட ஆ அப்படிங்கிறாரு. இதெல்லாம் எப்படா ஏற்பாடு பண்ண அப்படின்னு சரவணன் கேட்க, அதெல்லாம் முன்னாடியே ஏற்பாடு பண்ணிட்டேனே அப்படிங்கிற கதிர் ராஜியை பார்க்க அவங்களும் சிரிச்சுட்டே ஆமான்னு தலையாட்டுறாங்க. ஒரு முக்கியமான போனு பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு உள்துறை அமைச்சர்கிட்ட போன் வந்த மாதிரி மாணிக்கம் அங்கிருந்து பவ்யமா எழுந்து போறாரு. ஒருவேளை அவங்க வீட்டு உள்துறை அமைச்சர் பாக்கியமா கூட இருக்கலாம். ஆ சொல்லுங்க சார் கேக்குது அப்படின்னு அந்த மண்டபத்துக்கே கேக்குற அளவுக்கு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போறாரு. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, அப்பா நீங்க வாங்கப்பா, அம்மா நீங்களும் வந்து நில்லுங்கம்மான்னு கதிர் சொல்ல வாங்கம்மான்னு கூப்பிடுறாரு சரவணன். ச்சே, அங்க இருந்திருந்தா பெரிய போட்டோவுல நாமளும் இருந்திருக்கலாம், இங்க வந்து நின்னுட்டோமே அப்படின்னு தவிப்பா பாத்துட்டு இருக்காங்க சுகன்யா. ராஜி வா அப்படின்னு கதிர் கூப்பிட ராஜியும் வர்றாங்க. ரெண்டு பேரும் பாட்டிக்கு முன்னாடி முட்டி போட மத்தவங்கெல்லாம் அப்படியே ஒரு ஹாஃப் சர்க்கிளா நிக்கிறாங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் தள்ளி வந்து நிக்கிற பழனி, ஏய் வா அப்படின்னு கூப்பிட சுகன்யா திருத்திருன்னு முழிக்கிறாங்க. ஏய் சுகன்யா வந்து நில்லு, என்ன தயக்கம் அப்படின்னு பழனி கூப்பிட சுகன்யா போய் பழனி பக்கத்துல நின்னுக்கிறாங்க. சார் ரெடியா? எல்லாரும் இங்க பாருங்க, ஸ்மைல் அப்படின்னு போட்டோவை தட்டிக்கிட்டு இருக்காரு போட்டோகிராஃபர். ஆ சம்பந்திங்களையும் கூப்பிட்டுக்கலாமே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏண்டா எச்சக்கலைங்களா, உங்களை உள்ளார விட்டதே பெரிய விஷயம், இதுல உங்க சம்பந்திங்க வேறயா அப்படின்னு பயங்கர கடுப்பாகிற சக்திவேல். ஏய் யாருடா யாருக்குடா சம்பந்தி, போனா போதுன்னு உள்ளர விட்டா மடியில வந்து உட்கார்ற, பார்த்து பேசு அப்படின்னு கத்த, யோ வாயை மூடிட்டு நில்லையா அங்கிட்டு, உன்னைய சம்பந்தின்னு கூப்பிட்டுட்டு தான் நான் மறுவேலை பாப்பனாக்கும், ஆளை பாரு ஆளை, நான் சம்பந்தின்னு கூப்பிட்டது எங்க சம்பந்திய அப்படின்னு பக்காவா பதிலடி கொடுக்குற பாண்டியன். சம்பந்தி நீங்க வாங்க சம்பந்தின்னு மீனாவோட அம்மா அப்பாவை கூப்பிடுறாங்க. அவங்க எழுந்து போக சம்பந்தி நீங்களும் வாங்கன்னு மயிலோட அப்பாவை கூப்பிட இதோ வந்துட்டேங்கிறார் அவரும். போன் பேசிக்கிட்டே போன மாணிக்கம் ஆப்போசிட் சைட்ல வந்து குறுக்க நிக்கிற சக்திவேலோட தோல்ல கைய வச்சு ஏன்பா கொஞ்சம் தள்ளிக்கன்னு சொல்ல படார்னு கையை தட்டி விட்டுட்டு, யோ கையெல்லாம் மேல வைக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு மிரட்ட எல்லாரும் இருக்க தைரியத்துல துள்ள ஆரம்பிக்கிறாரு மாணிக்கம். என்ன மிரட்டுறீங்க, தள்ளுங்கன்னு தானே சொன்னேன், வழிய மறைச்சா எப்படி போறதுன்னு கேக்குறாரு. ஏய் என்ன ரொம்ப திமிரா பேசுற கட்டி வச்சு அடிச்சதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சக்திவேல் கேட்க, அப்படிதான் ஐயா பேசுவேன், என்ன தூண்ல கட்டி வச்சிருவீங்களா மறுபடியும் அப்படின்னு சண்டை இழுக்க தயாரா நிக்கிறாரு மாணிக்கம். ஏன்பா மாப்பிள்ளைங்களா, இவர் என்ன முறைச்சிக்கிட்டே நிக்கிறாரு, வந்து என்னன்னு கேளுங்க அப்படின்னு வலுவுல சண்டைக்கு இழுத்து விட பாக்குறாரு மாணிக்கம். அப்பா அப்படின்னு மயில பதறி போய் கூப்பிட்டுட்டு இருக்க, ஏய் அன்னைக்கே உன்னைய தோலை உரிச்சிருக்கணும்னு சக்திவேல் சொல்ல, டேய் சக்தி திருட்டு பைய விடு அவனை அப்படின்னு முத்துவேல் கரெக்டா சொல்லிடுறாரு. சமந்தி நீங்க வாங்கன்னு பாண்டியன் கூப்பிட, இதோ வரேன் வரேன் சமந்தி அப்படின்னு மாணிக்கம் வர, அப்பா வாங்கப்பா வாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க, சும்மா இருங்க, எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க அப்படின்னு மயிலு சொல்ல, அவங்க என்னன்னு கேட்க வேணாமாங்கிறாரு மாணிக்கம். ஏதோ அண்டர்டேக்கர் ரேஞ்சுக்கு அவர் பில்டப் கொடுத்துட்டு இருக்க, அப்பா சும்மா இருங்கப்பான்னு அடக்குறாங்க மயிலு. இங்க போட்டோ ஷூட் கலக்கலா நடந்துட்டு இருக்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பல்ல கடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனும் கோமதியும் ஜோடியா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டு பக்கமா நின்று போட்டோ எடுத்துக்கிறாங்க. அடுத்தது பழனியும் சுகன்யாவும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போட்டோ எடுத்துக்கிறாங்க. அடுத்து சரவணன் போக குடுகுடுன்னு ஓடி போய் மயிலும் குனிஞ்சு நின்று ஆசீர்வாதம் வாங்கி போட்டோ எடுத்துக்கிறாங்க. அடுத்தது செந்தில் மீனா, அடுத்தது மீனாவோட அம்மா அப்பா அவங்களும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தன்னோட பொண்ணு மாப்பிள்ளை பாட்டின்னு அஞ்சு பேருமா போட்டோ எடுத்துக்கிறாங்க. அடுத்து கதிரும் ராஜியும் பக்கத்துல வர கதிரோட முகத்தை கையில எடுத்து நச்சு நச்சுன்னு நாலு முத்தத்தை கொடுத்துட்டு அவங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு ரெண்டு பேர் கூடயும் போட்டோ எடுத்துக்கிறாங்க பாட்டி. வடிவு சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க பாட்டி டிசைன் டிசைனா போட்டோ எடுத்துக்கிறாங்க அவங்க கூட. அடுத்து குழலியும் அவங்க வீட்டுக்காரரும் பாட்டி கிட்ட பிளஸிங்ஸ் வாங்கிட்டு போட்டோ எடுத்துக்கிறாங்க. அடுத்தது அரசி வர அவங்கள தோளோடு அணைச்சிக்கிறாங்க பாட்டி. அரசியும் ஆசீர்வாதம் வாங்கிக்க அவங்க தலையில அட்சதையை போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க பாட்டி. குமரவேல் எச்சில் முழுங்கிட்டு பார்த்துட்டு இருக்க ரெண்டு பேரும் முகத்தோட முகத்தை ஒட்டி வச்சு டிசைன் டிசைனா போட்டோ எடுத்துக்கிறாங்க. ஆல்ரெடி அரசி ஒரு போட்டோ பைத்தியம், போட்டோ ஷூட் போயிட்டு இருக்க நானும் வரவான்னு குமரவேல் கேட்க கொன்னுடுவேன் பாத்துக்கன்ற மாதிரி முறைக்கிறாங்க அரசி. ஆத்தா போதும் போட்டோ எடுத்து கிழிச்சதெல்லாம், இந்த ஓடுகாலிங்களுக்காக நாங்க கூப்பிட்டுலாம் வந்து சொந்தக்காரங்களை எவ்வளவு நேரம் நிறுத்தி வைக்கிறது, ரெண்டு வளையல போட்டுட்டு விடிய விடிய போட்டோ எடுத்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு அத்தனை பேர் முன்னாடியே கத்த இவங்க கொஞ்சம் சங்கடமா பாத்துட்டு இருக்காங்க. ஆத்தா போதும் ஆத்தா, சொந்தக்காரங்களெல்லாம் போட்டோ எடுக்கணும், போச்சொல்லாதுங்களே அப்படின்னு சக்திவேல் சொல்ல, இருங்க வந்த வேலையில பாதி முடிஞ்சிருச்சு, மீதியை முடிச்சிட்டு நாங்க கிளம்பிடுவோம், அதுக்கப்புறம் நீங்க குடும்பமா நின்னு போட்டோ எடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்னு கதிர் சொல்ல சக்திவேல் முறைச்சுக்கிட்டு முன்னாடி ஒரு எட்டு எடுத்து வைக்கிறாரு. கொஞ்சம் அமைதியாரு சக்தி அப்படின்னு முத்துவேல் சொல்ல, இன்னுமா இன்னும் என்ன தம்பி பாக்கி இருக்கு, அன்னதானம் மட்டும்தானேன்னு கேக்குறாங்க மயிலு. இல்ல அண்ணி வேற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன கதிரு இன்னும் என்ன இருக்குங்கிறாங்க மீனா. கதிர் சிரிப்போட பார்க்க, என்ன மறுபடியும் ஏதாவது சஸ்பென்ஸா அப்படின்னு மீனா கேட்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சஸ்பென்ஸ் தான் அப்படின்னு கதிர் சொல்ல, எல்லாரும் என்ன அந்த சஸ்பென்ஸ் ஆர்வமா பாத்துட்டு இருக்க சக்திவேலும் கூட பாக்குறாரு. கதிர் அங்க இருந்து கடகடன்னு வெளியில போக, எங்க போறான் இவன், என்ன பண்ண போறான்னு கோமதியும் பாக்குறாங்க. கதிர் ஒரு கவர் பண்ணிருக்க பெரிய பிரேம தூக்கிட்டு வர, என்னப்பா என்னப்பா இதுங்கிறாரு பழனி. கதிர் அதை பாட்டி கிட்ட குடுக்கறாரு. அம்மாச்சி இந்தாங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்ல அதை கையில புடிச்சுக்கிட்டே என்னையான்னு பாட்டி கேட்க, போட்டோகிராஃபர் அவரோட வேலையை கரெக்டா செஞ்சுட்டே இருக்காரு. அண்ணே மேலத்தை அடிங்கண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல மத்தளம் நாதஸ்வரம் ரெண்டையும் வாசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வாசிப்பு கெட்டி மேளம் கெட்டி மேளம் ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்க, அம்மாச்சி இருங்க உங்களுக்கு பிரிச்சு காட்டுறேங்கிறாரு கதிர். எல்லாருமே பயங்கர ஆர்வத்தோட என்னவா இருக்கும்னு பார்த்துட்டு இருக்காங்க. கதிர் ஸ்கிரீனை விளக்குற மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த கவரை பிரிக்க உள்ளார பாட்டி தெரியுறாங்க. அது பக்கத்துல தாத்தாவோட போட்டோவும் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாக்குற கோமதி ஆ அப்படின்னு அப்பாவை பார்த்த சந்தோஷத்துல வாயை பொளந்து நிக்கிறாங்க. சக்திவேலும் பயங்கர அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. மாரியால கனவுல கூட நம்ம நினைக்காதுன்னு நம்பவே முடியாம பாக்குறாங்க. அக்கா நம்ம மாமா அப்படின்னு அரங்கமே அதிர்ற அளவுக்கு கத்திடுறாங்க. ராஜியும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க தாத்தாவான்னு கேக்குறாங்க அரசி. ம் அப்படின்னு ராஜி தலையாட்ட எல்லாரும் கிளாப் பண்றாங்க. வேல்ஸ் ரெண்டு பேரும் காதுல புகையும் கண்ணுல நெருப்புமா நின்னுட்டு இருக்காங்க. பாட்டி போட்டோவை திருப்பி பாக்குறாங்க. அப்படியே ரொம்ப நெகிழ்ச்சியும் அழுகையுமா நிக்கிறாங்க. ரொம்பவே ஆசையும் ஏக்கமும் வருத்தமா அவங்க வீட்டுக்காரர் போட்டோவை தடவி தடவி பாக்குறாங்க. அப்பாவையே நேர்ல பார்த்த மாதிரி சந்தோஷமா நிக்கிறாங்க பழனியும் கோமதியும். பாட்டிக்கு ஒரு பக்கம் அழுக, இன்னொரு பக்கம் சந்தோஷம், ரெண்டுலையும் பேச்சே வராம கதிரை பார்த்து ரொம்ப நல்லதை பண்ணோன்னப்பா, உனக்கு எப்படி நான் நன்றி சொல்வேனே தெரியலன்ற மாதிரி தலையை மட்டும் அசைக்கிறாங்க. ஐயா இது உன் தாத்தா, ஐயா உன் தாத்தா, கதிரு உங்க தாத்தாப்பா, தாத்தா அப்படின்னு அவரோட முகத்தைய விரலால தடவிக்கிட்டு இருக்க எல்லாரும் நிறைவான சந்தோஷத்துல நிக்க வடிவம் ஆச்சரியமா ஆசையுமா பார்த்துட்டு இருக்காங்க. முக்கால்வாசி முத்துவேல், கால்வாசி சக்திவேல்னு போட்டோல இருக்க தாத்தாவை பாட்டி தடவிக்கிட்டே இருக்காங்க. இப்ப உசுரோட இருந்தா இவர் எப்படி இருப்பாரோ, அப்படியே உருவாக்கி கொண்டு வந்திருக்கியேப்பா அப்படின்னு பாட்டி தேம்பி தேம்பி ஆனந்த கண்ணீரோட சொல்லிட்டு இருக்க கதிரும் கண்கள்ல கண்ணீரோட நிக்கிறாரு. ராஜி நெகிழ்ந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பெத்த ராசா அப்படின்னு கதிரோட கையை பிடிச்சி மறுபடியும் தோல்ல சாச்சிக்கிறாங்க பாட்டி. முத்துவேல் கடுப்போட முகத்தை திருப்பிட்டு நிக்க, அண்ணே இதுங்க நாடகத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்குன்னு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அதுக்கு ஆமா மாமான்னு பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுறாரு முத்துவேல். மாறி கடுப்பாயிடுறாங்க. ஏங்க சும்மா இருக்கீங்களா? அத்தைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தீங்களே மறந்துட்டீங்களா? அதை மீறினா உங்க தலை வெடிச்சிரும்னு ரொம்பவே பயமுறுத்துறாங்க. உன்னை அடிச்சு கொன்னு அப்படின்னு சக்திவேல் திரும்ப, தம்பி அத்தை சந்தோஷத்தை யோசிச்சாவது கொஞ்சம் அமைதியா இருங்களேன் அப்படின்னு எரிச்சலோட சொல்றாங்க வடிவு. என்னப்பா அதுங்க என்னென்னமோ பண்ணி அசத்திக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி குமரவேல் சக்திவேலை பாக்குறாரு. பாட்டி அந்த மொத்த படத்தையும் நெஞ்சோட அணைச்சிக்கிறாங்க. போட்டோவை தடவி தடவி பார்த்துட்டு இருக்கவங்க மறுபடியும் இந்த மகிழ்ச்சியான தருணத்தை கொடுத்த கதிரை இழுத்து தோல்ல சாச்சிக்கிறாங்க. அவங்க கண்கள்ல இருந்த கண்ணீர் அப்படியே கண்ண வழியா உருண்டு கீழே ஓடி வந்து போட்டோல விழுந்துட்டு இருக்கு. அடுத்தது இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்க அன்னதானம், வேல்சி ஏற்பாடு பண்ணியிருக்க கெடா விருந்து, எது பெஸ்டா இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு போலாம். வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.